Thalapathy sixty-eight sixty-eight அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கெலாம் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பிளான் பிளான் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா thalapathy sixty-eightக்கு வந்து ஒரு பேர் வைக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று, அதாவது நியூ இயருக்கு முதல் நாள் இருக்குது பார்த்தீங்களா, அப்போது வந்து டைட்டிலை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஃபஸ்ட் லுக் போஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லி படக்குள்ள வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் இந்த படம் பேர் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கோட் அப்படின்ற படம் பேர் தான் வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர் மத்தியில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் தான் இந்த படம் பேர் தான் வைக்க போகிறாங்க, அதுவும் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி இந்த படம் பேர் தான் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி படக்குள்ள வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டைம் ட்ராவல் படம்ன்றனால வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயங்கரமான டிசைனிங்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தினோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம், அப்படியே தொடர்ந்து அப்டேட்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி வந்து பட தயாரிப்பு நிறுவனம் வந்து பிளான் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். thalapathy sixty-eight படம் வந்து கோட் அப்படின்ற பேரோட தான் வரப்போகுதா இல்லை வேறு எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்காங்களா என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.